சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று திருவாதிரை நட்சத்திரத்தின் சிறப்புக்கள் என்ன என்று பார்ப்போம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். திருவாதிரை நட்சத்திரம் ஒரே நட்சத்திரமாக கை மணி போன்ற உருவில் விண்ணில் காட்சியளிக்கும். அந்த மணி உருவ நட்சத்திரம் பதியெனில் சிவன் ஒருவரே என்று நாதம் எழுப்பி உலகுக்கு உணர்த்துவது போல் தோன்றுகிறது. ஆர்திராயானது சிவ ஸ்மிருத என்கிறது சுப்ரபேத ஆகமம். திருவாதிரை நட்சத்திரத்தின் தேவதையாக சிவபெருமானை குறிப்பிடுகிறது அந்த ஆகம நூல். ஆகவே திருவாதிரை நட்சத்திரத்தில் சிவபெருமானை எவர் வணங்குகிறாரோ அவர் அனைத்து விதமான நலன்களையும் பெறுவார்கள். உன்னதமான வாழ்க்கை அமையும், சிறப்புகள் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் அந்த மாதத்துக்கு உரிய நட்சத்திரம் அல்லது பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு மாத உற்சவம் செய்ய வேண்டும். இப்படி ஜோதிட ஆகம நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல அனைத்து மாதங்களிலும் வரும் திருவாதிரை நட்சத்திரத்தன்றும் செய்யலாம் என்று கூறியிருப்பதால் இந்த நட்சத்திரத்தின் சிறப்பை நாம் அறியலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை என்று சிவபெருமானை வழிபட்டு சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பால் கொடுத்து அர்ச்சனை செய்து நாமாவளிகள் சொல்லி போற்றி வழிபட்டு வந்தால் எல்லா விதமான சிறப்பும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இதை பின்பற்றி நடந்து எல்லா சிறப்புகளும் பெற்றும் வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.